அனைவருக்கும் வணக்கம். வேலும் மயிலும் துணை. சமீபத்துல ஒரு அன்பர் எனக்கு கூப்பிட்டு ஒரு விஷயம் கேட்டார். ஐயா, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எவ்வளவு கடின உழைப்பு போட்டாலும் அது கடுத்த நகர்வாக ஒரு பிஸ்னஸ் வளரவே மாட்டேங்குதே, நான் என்ன கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும்னு கேட்டார். அவருக்கு நான் சொன்ன ஒரு பதிலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு ஒரு ஆசை வந்தது. அது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில பிஸ்னஸ் ஆக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்மளுடைய முயற்சியாக இருக்க வேண்டும். ஒரு சதவீதம் முருகனுடைய அருள் இருக்க வேண்டும். இது ரெண்டு இல்லைனாலுமே நம்ம நினைக்கக்கூடிய அந்த வெற்றி நம்மளை வந்து அடையாது. அப்ப நம்ம பிஸ்னஸ் வெற்றி அடையணும்னா என்ன பண்ணணும்? ரொம்ப சுலபம். நம்மளுடைய தமிழர்கள் பின்பற்றிய ஒரு வழியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னன்னா, எப்பெல்லாம் நம்ம தமிழர்கள் கடல் கடந்து வேற நாட்டுக்கு வியாபாரத்திற்காக போக தொடங்கினார்களோ அப்பொழுதே அந்த வியாபாரத்தினுடைய முதல் பங்குதாரராக முருகனை நினைத்து கொண்டார்கள். அது மட்டும் இல்ல, வரக்கூடிய லாபத்துல ஒரு பங்கு முருகனுக்கானதுன்னு ஒதுக்கியும் வச்சிருவாங்க. இந்த வழியைத்தான் நான் அந்த நபருக்கு சொன்னேன். ஆம், நீங்கள் செய்யக்கூடிய பிசினஸ்ல முருகனை ஒரு பார்ட்னரா மாத்துங்க, அவருதான் முதலாளின்னு நினைங்க, அவர் இருக்கிறார். ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுக்கக்கூடிய செய்யக்கூடிய செலவு, எடுக்கக்கூடிய முடிவுல ஒவ்வொன்றிலையும் முருகனை நினைத்து செயலாற்றுங்கள். முருகனுக்காக பயந்து உங்கள் வியாபாரத்தில் தைரியமாக செயல்படுங்கள். நிச்சயமாக முருகன் உங்களுக்கு வெற்றியை அள்ளித் தருவார். அதோடு மட்டும் இல்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தில் ஒரு பங்கை முருக சேவைக்காக ஒதுக்கி வையுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய பிசினஸ் ஆகட்டும், உங்களுடைய வாழ்க்கையாகட்டும், அது நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே கண்கூட காண்பீர்கள். நன்றி.